தனிப்பெரும் கருணை வடிவான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நினைத்து அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ்ச்சித் பகுதியை நான் தொடங்குகிறேன். இதுவரை இருதய சம்பந்தமான நோய்க்கு இசையும் ஒரு மருந்தாகும் என்ற கோட்பாட்டோடு நூத்தி பதினைந்து நூத்தி பதினாறு ஆகிய பகுதிகளை தொடர்ந்து இந்த பகுதியை நினைவுபடுத்துகிறேன். திருமதி தாமரை செல்வி அவர்கள் பல்வேறு ராகங்களிலே சகானா, காமாஸ், சாரங்கா, ஆபேரி ஆகிய நான்கு ராகங்களோடு மோகனம் ஆகிய ஐந்தாவது ராகத்தில் இந்த முறைப்படி வீணையை வாசித்து இசைத்து இருதயத்திற்கு ஒரு மருந்தாகும், இசையும் ஒரு மருந்தாகும் என்று விளக்கினார். அம்மையாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இசை மருந்து என்பதை பற்றி தமிழ் இசையைப்படிய தோற்றம் வளர்ச்சிகள் எல்லாம் என்னுடைய முன்னுரையிலே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இன்னொரு புதிய செய்தி, ஆய்வு செய்தியாக இந்த பகுதியிலே சொல்ல விழைகிறேன். தமிழ் இசை, தமிழன் மிக தொன்மையானவன் என்பது நம்ம நாம் அறிவோம். பல்வேறு அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இதிலே கா அப்பாதுரையார் என்ற ஒரு தமிழறிஞர், பன்மொழி புலவர் அவர். அவர் குமரிக்கண்டம் அல்லது மறைந்த தமிழ்நாடு என்ற ஒரு புத்தகத்திலே ஒரு கருத்தை சொல்கிறார். வடவேல் எரிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆற்று பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று ஒரு கருத்தை சொல்கிறார். இதன் பின்னணியிலே ஒரு வரலாற்று கதை, அது நமக்கு தேவையில்லை. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடு கொடுங்கடல் கொள்ள என்ற ஒரு செய்தியின் மூலமாக லெமூரியா கண்டம் என்பதுதான் பழைய தமிழ்நாடாக இருந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தை சொல்வதோடு மட்டுமல்லாமல் அதுல வந்து நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இருந்ததாக சொல்கிறார். ஏழு தெங்க நாடு, ஏழு முன்பானை நாடு, ஏழு பின்பானை நாடு என்று ஏழு நாடுகள், பெரும் நாடுகள் இருந்ததாகவும், அந்த ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் ஏழு உள்நாடுகள் இருந்ததாகவும், ஆக ஏழு நாற்பத்தி ஒன்பது நாடுகள் கடல் கொண்டதாக அவர் சொல்லுகிறார். அதுல ஏழு குண காரை நாடு என்று ஒரு நாட்டை சொல்கிறார். குண குணதிசை என்றால் கிழக்கு திசை. அந்த கிழக்கு திசையில இருக்கின்ற நாடு குண நாடு நாட்டிலே காரை நாடு என்று ஒரு நாடு இருந்ததாக சொல்கிறார். இந்த காரை நாட்டிலே தோன்றிய இசைதான் காரை நாட்டு இசை. அதுதான் கர்நாடக இசையாக மாறியதாக ஒரு ஆய்வு. அதுதான் தமிழ் இசை. கர்நாடகா என்று இப்ப சொல்லப்படுகின்ற வழங்கப்படுகின்ற அந்த இடம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுக்கு மேலேதான் வழக்குக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் கர்நாடகா என்ற சொல்லே உருவானதாக சொல்லுவார்கள். அதற்கு முன்னாலே மைசூர் மாநிலம் என்று சொல்லப்படுவது. ஆக கர்நாடகா என்ற சொல் வளர் சொல்ல ஆய்வே சொல் தொடரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே வந்தது. ஆகவே அங்க கர்நாடக மியூசிக் என்பது தமிழிசையோடு சேர்த்து சொல்லப்படுவது உங்களுக்கு பொருந்துவதாக இல்லை என்று கருதுகிறேன். எனவே காரை நாட்டில் தோன்றிய அந்த இசை கர்நாடக இசை, அதுதான் தமிழிசை. பழைய வழக்குகள் காலப்போக்கில மாறியது. மாடு என்ற ஒரு சொல் இப்பொழுது விலங்கினங்களை குறிக்கிறது. ஆனா திருவள்ளுவர் மாடு அல்ல மற்றையவை என்ற சொல் ஆட்சியிலே செல்வத்தை குறிக்கிறார். குப்பை என்ற சொல்லும் அப்படித்தான், நாற்றம் என்ற சொல்லும் அப்படித்தான். அதே போலத்தான் ஆகமம் என்ற ஒரு சொல் தமிழ் சொல், வேதம் என்ற சொல்லும் தமிழ் சொல்லுதான். ஆகமம் அப்படின்னா ஆனா பசு, கமம் அப்படின்னா நிறைவுன்னு அர்த்தம். கமம் நிறைந்து இயலும் என்பது தொல்காப்பியம். தொல்காப்பியர் கமம் என்ற சொல்லுக்கு மன நிறைவு என்ற பொருளை தருகிறார். ஆனா காலப்போக்குல அது காமம் என்ற சொல்லாக மாறி தவறான வழக்கிலே வழங்கப்படுகிறது. ஆ கமம் என்ற ஆன்னா பசு, ஜீவன், பசு, பதி, பாசம் என்று சொல்லுவோம் இல்லையா? அந்த ஆன்னா பசுன்னு அர்த்தம். ஓர் எழுத்து ஒரு மொழி. கமம் என்றால் நிறைவை தருவது, பசுவிற்கு ஆன்மாவிற்கு நிறைவை தருகின்ற ஒன்று என்பது பொருள். அதான் ஆகமம் என்பது. வேதம் என்பது வே என்ன ஒரு எழுத்து ஒரு மொழி, மூங்கிலை குறிப்பது. வேய்தல் அப்படின்னா மூடுதல் அர்த்தம். அதுதான் மறை என்று ஆனது. ஆகவே மறைவாக சொல்லப்பட்டது வேதம் என்று சொல்லப்படுவது. ஆகவே இந்த சொற்கள் எல்லாம் காலப்போக்கிலே களவாடப்பட்டு விட்டன. இசை போன்ற கலை கலைகள், இறைவனை பற்றிய செய்தி, தத்துவ செய்திகள் எல்லாம் காலப்போக்கிலே களவாடப்பட்டு வேற்று மொழியிலே போனது. இதை அடுத்து இதை தொடர்ந்து சொல்லுகிறேன்.